ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி 9. இந்த பகுதியில் 16வது திருநாமம் பார்க்க போகிறோம். இந்த திருநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 2. பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதிஹ அவ்யயः புருஷ சாட்சி க்ஷேத்ரஜ்ஞோக்ஷர ஏவ ச.
16வது திருநாமம். ஓம் க்ஷேத்ரஜ்ஞாய நமக. முக்தர்கள், அதாவது முக்தி தேடுபவர்கள், தாங்கள் தேடும் உச்ச பேரின்பத்தை பெறும் சரியான இடத்திற்கு வழிநடத்தக்கூடியவர். நாம் செயல்படுவதற்குரிய இடம் அறிந்தவன் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இதை பற்றி கம்பராமாயணத்தில் வர ஒரு சம்பவம் மூலமாக பார்க்கலாம். அயோத்தியில் ராமர் பட்டாபிஷேகம் நடக்குது. பட்டாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே நிறைய பரிசுகள் தராரு ராமர். அப்போ விபீஷ்ணனுக்கு தன் குல தெய்வமான ரங்கநாதனை பரிசளித்தார். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அரங்கனை இலங்கையில் பிரதிஷ்டை செய்கிறதுக்காக விபீஷ்ணன் எடுத்துக்கிட்டு போகிறாரு. ஆனால் இலங்கைக்கு போகிற வழியில் தமிழகத்தில் திருவரங்கத்தை கண்ட எம்பெருமான், விபீஷணா, காவேரி கரையில் உள்ள இந்த தீவாகிய திருவரங்கத்திலேயே நான் இருந்து விடுகிறேன், என்னை இங்கேயே பிரதிஷ்டை செய்துவிடு அப்படின்னு சொல்கிறாரு, கேட்டுக்கிறாரு. விபீஷ்ணர், எம்பெருமானே, நீயின்றி நான் எப்படி இலங்கைக்கு செல்வேன் அப்படின்னு கதறாரு. பெருமாள் சொல்கிறாரு, குழந்தாய், வருந்தாதே, உன் நாடாகிய இலங்கையை நோக்கியபடி தெற்கு முகமாக நான் இங்கே சயனித்திருப்பேன். இங்கிருந்தபடி இலங்கையில் உள்ள உன்னை கண்ணால் கடாட்சிக்கிறேன். தினமும் இரவு நீ வந்து எனக்கு பூஜை செய். நீ வரும் வரை நான் விழித்திருப்பேன். நீ பூஜை செய்து முடிந்த பின் உறங்குவேன் அப்படின்னு பெருமாள் சொன்னோன்னே விபீஷ்ணருக்கு அவரோட வார்த்தைகளை மீற முடியல. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு திருவரங்கத்திலேயே எம்பெருமானை பிரதிஷ்டை செஞ்சுட்டு இலங்கைக்கு போயிடுறாரு. டெய்லி நைட்டு வந்து விபீஷ்ணன் அந்த அரங்கனுக்கு பூஜை செய்வதாக இன்னைக்கும் அந்த ஐதீகம் நடக்குது. இப்படி டெய்லி பூஜை செய்ய வர விபீஷ்ணனு ஒரு நாள் வந்து எம்பெருமான் கிட்ட ஒரு பிரார்த்தனையை வைக்கிறாரு. அது என்னன்னா, பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன் மாறும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதழ் பவளவாயும் ஆயச்சீர் முடியும் தேஜும் அடியாரோர்க்கு அகலலாமே. இப்படி தொண்டரடி பொடியாழ்வார் 4000 திவ்ய பிரபந்தத்தில் திருமாலையில் 20வது பாசுரத்தில் சொல்லியிருக்காரு. அதாவது பாயும் காவேரியால் சூழப்பட்ட திருவரங்கத்துக்குள்ள ஆதிசேஷனை படுக்கையாக கொண்டு சயனித்திருக்கும் அற்புதங்களை நிகழ்த்திய மாயவனின் திருமகள் குடியிருக்கும் மார்பும் மரகதமணி போன்ற பச்சை நிற மேனியும் திருத்தோள்களும் பரிசுத்தமான தாமரை மலர் போன்ற விழிகளும் சிவந்த அதரங்களும் பவளம் போன்ற நாவினை கொண்ட வாயும் மேன்மையான திருமுடியும் பேரொளிமிக்க சௌந்தரியமும் பக்தர்களை விட்டு அகலுமா அப்படின்னு கேட்குறாரு. இப்படி நீ சயனித்திருக்கிற அழகை பார்த்து ரசிக்கிற எனக்கு உன்னோட நடையழகையும் பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. அதனால் தூங்கிக்கிட்டு இருக்கிற நீ எழுந்து எனக்காக நடந்து காட்ட மாட்டாயா, முடியுமா உன்னால அப்படின்னு கேட்குறாரு விபீஷணர் எம்பெருமான் கிட்ட. விபீஷணா, உனக்காக நிச்சயமாக நடந்து காட்டுறேன். ஆனால் என் நடையழகை காட்ட இது சரியான இடமல்ல. தமிழகத்தின் கிழக்கு கடற்கரையை ஒட்டியுள்ள திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற திவ்ய தேசத்துக்கு நீ அடுத்த அமாவாசைக்கு அங்கே வா, உன்னோட விருப்பத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரியே விபீஷணனும் கிழக்கு கடற்கரை அருகே இருக்கிற திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற திருத்தலத்துக்கு அமாவாசை அன்னைக்கு போகிறாரு. அங்கே இருக்கிற பெருமான் சௌரிராஜன் தன்னோட நடை அழகை விபீஷணனுக்கு காட்டினாரு. அந்த நடை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கணும் இல்லையா? சிங்கத்தை போல் இருபுறமும் பார்த்தபடியும் புலி போல பாய்ந்தும் யானையைப் போல் அசைந்து அசைந்தும் பாம்பை போல விரைவாகவும் நடந்து காட்டினார். அதை பார்த்துட்டு விபீஷணனுக்கு கண்ணீர் அப்படியே ஆறா பெருகிச்சு. அப்படியே பெருமாள் காலில் விழுந்து நமஸ்கரிச்சுக்கிட்டு, இந்த நடையழகை திருவரங்கத்தில் காட்டாமல் கடற்கரை அருகிலுள்ள திருக்கண்ணபுரத்தில் நீ ஏன் காட்டினாய் அப்படிங்கிறது இப்பதான் எனக்கு புரிஞ்சுது. அன்னைக்கு திருப்புல்லானியில கடற்கரையில் நீ இருந்தப்ப நான் உன் திருவடிகளில் வந்து பணிந்தேன். அன்னைக்கு நீ என்னை அங்கீகரிச்சுக்கிட்டு அருள் புரிஞ்ச. இப்போ இந்த கடற்கரை வெளியில் நீ நடப்பதை காணும் போது அப்போது அந்த கடற்கரை வெளியில் என்னை காப்பதற்காக நீ நடந்து வந்த அந்த நடையின் ஞாபகம் எனக்கு வருகிறது. அதனால் என் மேனி புலங்காகிதம் அடைகிறது, கண்கள் கண்ணீர் சொரிகின்றன, குரல் தழுத்தழுக்கிறது. இதே நடையழகை திருவரங்கத்தில் கண்டிருந்தால் கூட இந்த பரவசம் ஏற்பட்டிருக்காது, இந்த ஆனந்தம் எனக்கு உண்டாகி இருக்காது. இப்படி நான் ஆனந்த பரவசம் அடையணுங்கிறதுக்காகவே கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற திருக்கண்ணபுரமாகிய இந்த திருத்தலத்தை தேர்ந்தெடுத்து நீ என்னை இங்கே வர சொல்லியிருக்கிறாய், இங்கே நடந்து காட்டியிருக்கிறாய் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. இப்படி தன் அடியார்களுக்கு தரிசனம் தருவதற்குரிய சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து தரிசனம் தந்து அடியார்களை மகிழ்விப்பதால் எம்பெருமான் க்ஷேத்ரஜன் அப்படின்னு அழைக்கிறோம். க்ஷேத்திரம் என்றால் ஆனந்தம் தரும் இடம். அப்படி ஆனந்தத்தை தரதுனால தான் நம்ம கோயில்களை க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல ஒரு திருக்குறளையும் பார்க்கலாம். தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருனாக்கா, ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சரியான இடத்தை முதல்ல தேர்வு செய்யணும். அந்த செயல் செய்கிறதுக்கான இடம் அது கரெக்டா அப்படின்னு ஒரு இடத்த தேர்வு செய்யணும். அதுக்கு பின்னாடி தான் அந்த செயலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தான் இங்கே திருவள்ளுவர் சொன்ன மாதிரியே பெருமான் முதல்ல திருக்கண்ணபுரத்தை தேர்வு செஞ்சு அதுக்கப்புறம் அங்கே தன்னோட நடை அழகை விபீஷணருக்கு காட்டினார். இதுதான் 16வது ஸ்லோகத்திற்கான மீனிங். அதாவது செயல்படுவதற்குரிய இடம் அறிந்தவன்.
ஓம் க்ஷேத்ரஜ்ஞாய நமக. 17வது திருநாமத்தை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.